தாராபுரத்தில் ஏடிஎம் மிஷினில் பணம் எடுக்க உதவி கேட்கும் முதியவர்களை குறிவைத்து நூதன முறையில் பணம் கொள்ளையடித்த வாலிபர் கைது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், காங்கேயம், பல்லடம் மற்றும் திண்டுக்கல், மதுரை, நாகர்கோவில் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஒரே மோசடி மீண்டும் மீண்டும் அரங்கேறி வந்தது. ஏடிஎம்மில் பணம் எடுக்க வரும் முதியவர்களுக்கு உதவி செய்வது போலவே அவர்கள் ஏடிஎம் கார்டை வைத்து அவர்களது கணக்கில் இருந்து பணம் திருடுவதுதான் அந்த புகார். அதில் திண்டுக்கல் மாவட்டம் மாடூர் புகையிலைப்பட்டி கிழக்கு தெருவை சேர்ந்த கோபால், இவரது மகன் பன்னீர்செல்வம் (வயது இருபத்தி ஒன்பது) என்ற நபரின் வேலையாக இருந்து வந்துள்ளது. முதலில் பன்னீர்செல்வம் ஏடிஎம்மில் பணம் எடுப்பது போல் ஏடிஎம்மிற்கு செல்வார். அங்கு பணம் எடுக்க வரும் முதியவர்களை முதலில் குறிவைப்பார். அதன் பிறகு அவர்களுக்கு தானாக வந்து உதவி செய்வது போலவே உதவி செய்வார். அப்போது பணம் எடுக்க தெரியாத முதியவர்களுக்கு உதவி செய்வது போலவே முதியவர்கள் தெரிவிக்கும் நான்கு இலக்க பின் நம்பரை புத்திசலமா புத்திசாலித்தனமாக தான் நினைவில் வைத்துக் கொள்வார். அதன் பிறகு முதியவர்கள் கேட்கும் பணத்தை மட்டுமே அவர்களது வங்கி கணக்கில் இருந்து எடுத்துக் கொடுக்கும் பன்னீர்செல்வம் முதியவர்களின் ஏடிஎம் கார்டை அவர்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டார். அதற்கு பதிலாக அவர் ஏற்கனவே போலியாக வைக்கப்பட்டிருந்த ஏடிஎம் கார்டை முதியவர்களிடம் கொடுத்து விடுவார். முதியவர்கள் ஏடிஎம்மில் இருந்து சென்ற பிறகு முதியவர்களின் கார்டை வைத்து முதியவர்கள் வங்கி கணக்கில் இருக்கும் பணத்தை கொள்ளையடித்து சென்று விடுவார். அதன் பிறகு கைவரிசை காட்டும் பன்னீர்செல்வம் அடிக்கடி இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார். அதை அவர் வழக்கம் போலவே செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் தாராபுரத்தில் தொடர்ந்து ஏடிஎம்மில் இருக்கும் பணம் தானாகவே எடுப்பதாகவும் தொடர்ந்து தாராபுரம் குற்றவியல் போலீசாருக்கு வந்த புகாரின் அடிப்படையில் புகாரின் பெயரில் தாராபுரம் காவல் ஆய்வாளர் ரவி தலைமையில் போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்த நிலையில் போலீசார் ஏடிஎம் மையங்களை ஆய்வு செய்தனர். அப்போது தாராபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஒரு ஏடிஎம்மில் சந்தேகத்திற்கு இடமான ஒரு நபர் நின்று கொண்டிருந்தார். அப்போது அவரை பிடித்து காவல்துறை காவல் நிலையம் அழைத்து வந்து அவர்களுக்கேற்ப உடனடியாக பணியில் விசாரணை நடத்தினர். குற்றவாளி பன்னீர்செல்வம் மாசணிந்தும் தொப்பி அணிந்தும் டீசென்டான இளைஞர் போலவும் சில நேரங்களில் ஆபீசர் போலவும் தன்னை காட்டி அப்பாவி மக்களை ஏமாற்றி பணம் கொள்ளையடித்து வந்தது தெரிய வந்தது என்பது போலீசார் விசாரணையில் தெரிய வந்தது. கடந்த பத்து மாதங்களாக பல லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து போலீசாரிடம் திருடன் பன்னீர்செல்வம் ஒப்புக்கொண்டதாக இதனை தொடர்ந்து அதனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை போலீசில் சிறையில் அடைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.